எல்லாரும் சொல்லுவாங்க அவங்க வந்து பயங்கர டெரர், இப்ப சொன்ன மாதிரி தான் பயங்கர டெரர், கோவம் வரும் அப்படி இப்படின்னு. ஆனா என் கண்ணுக்கு வந்து அவங்க ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான்.
The gem, the sweetest, the sweetheart and such a fantastic human being வந்து அம்மா தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அம்மா வந்து அந்த கன்னி பருவத்துல இருந்த ஒரு அழகான அன்பான அம்மா தான்.
நெகட்டிவ் கேரக்டர் பண்ணும்போது திட்டிருக்காங்க ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், என்ன நடிக்கிற நீ அப்படி.
ஏய் நீ நடிக்க வந்துட்டியா அப்படின்னு அம்மா என்ன கேட்டாங்க.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா.
அம்மாவோட முகம் பிள்ளைங்களுக்கு தெரியாம யாருக்குமா தெரியும்?
வேற யாருக்கு தெரியும்?
ரூபஸ்ரீ இந்த சீன் ரொம்ப நல்லா பண்ண, ஆனா இந்த வயசுல உனக்கு அம்மா வேஷம் தேவையா அப்படின்னு திட்டுவாங்க.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think KBG trips.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எல்லாரும் சொன்னாங்க அம்மா வந்து அப்படி கொஞ்சுவாங்க, அம்மா வந்து ரொம்ப செல்லமா பாத்துப்பாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்கன்னு.
அடிப்பாவி.
ஆனா எனக்கு எங்க அம்மா காமிச்சதெல்லாம் கண்டிப்பான அன்பு மட்டும்தான். என்னை எப்போ அவங்க அள்ளி கொஞ்சினதெல்லாம் கிடையாது. ஆனா அவங்களோட அன்புல நானே கண் கலங்கியிருக்கேன் நிறைய வாட்டி. அது வந்து எங்க வீட்டுக்கு வராங்க முதல் முதல்ல, ஏதோ பையில கொண்டு வராங்க, நேரா போறாங்க, இதான் உன் வீடா, இதா இதா அப்படின்னு நேரா பூஜை ரூம்குள்ள போனாங்க. என்னமோ வச்சுட்டு வந்துட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஷாப்பிங் போறோம். உண்மையிலேயே அந்த டைம்ல எனக்கு வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியல் கிரைசஸ் ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. எப்போ நான் சொல்ல மாட்டேன் அவங்க கிட்ட, பட் அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. அந்த கடையில போயிட்டு எல்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அவங்க ஏதோ ஒரு எஸ்டிமேட் பண்ணி வந்திருப்பாங்களே இவ்வளோ அமௌண்ட்டுன்னு, அதுல இருந்து பாதி அமௌண்ட் தான் செலவாச்சு. மீதி அப்படியே என் கையில கொடுத்துட்டாங்க, நீ வச்சுக்கோ அப்படின்னு. அம்மா எதுக்குமா எதுக்குமாங்கிற, வை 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 அப்படின்னு. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க.
ஏண்டி இதெல்லாம் மாடி சொல்லுவீங்க?
வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்றாங்க, உன் பூஜை ரூம்ல உனக்கும் தம்பிக்கும் ட்ரெஸ் வச்சிருக்கேன் பாரு, என் பையனுக்கும் எனக்கும். அவங்களுக்கு கொடுத்தா உண்மையிலேயே அவங்க எப்படி எனக்கு அன்பு காமிச்சிருக்காங்கன்னா, எனக்கு அவங்கள எல்லாரும் சொல்லுவாங்க அவங்க வந்து பயங்கர டெரர், இப்ப சொன்ன மாதிரி தான் பயங்கர டெரர், கோவம் வரும் அப்படி இப்படின்னு.
என்னய்யா பேசுறீங்க?
ஆனா என் கண்ணுக்கு வந்து அவங்க ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான். உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு குட்டி குழந்தை. அவங்களே மா ஏன் அப்படி பண்றீங்க, பேசாம இருங்கம்மா அப்படின்னா அமைதியா இருந்துருவாங்க. என்ன இவ என்ன எனக்கு சொல்றது, நான் எதுக்கு இவ பேச்சை கேட்கணும் அப்படிலாம். அப்படியா அப்படி இல்ல, அப்படியெல்லாம் செய்யவே மாட்டாங்க அவங்க.
அது பின்னாடி போய் திட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
வந்து இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து அந்த அம்மன் படத்துல வந்து ஒரு டெரர் vadivukkarasi, அப்புறம் வந்து முதல் மரியாதையில வந்து ஒரு வாயாடி vadivukkarasi. அப்படி என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அம்மா வந்து அந்த கன்னி பருவத்துல இருந்த ஒரு அழகான அன்பான அம்மா தான். அந்த மெட்டியில பார்த்த ஒரு சாஃப்ட் அம்மா தான் என் மனசுல இருக்கிற எங்க அம்மா. அம்மாவோட அன்பு வந்து அவங்க வாயால சொல்லியிருக்காங்க.
நீ என்னோட வாரிசு அப்படின்னு. அது எதுக்கு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. நீ என்னோட வாரிசு, நான் சொல்லுவேன் அப்படின்னு. அந்த ஒர்க் டெடிகேஷன், அந்த ஹார்ட் ஒர்க்கு, முகத்துல வந்து அந்த கோபம் அதெல்லாம் வந்து அவங்க போட்டுக்கிற ஒரு முகமூடி, அவங்க வாழ்க்கையில அவங்க சர்வைவ் பண்றதுக்கான ஒரு முகமூடி தான் அந்த கோபம் எல்லாமே. அதுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு அழகான ஒரு அன்பான ஒரு அம்மா இருக்காங்க பாருங்க, அதை அவங்க வெளியில காமிச்சாங்கன்னா அந்த உலகம் தூக்கி சாப்பிட்டு போயிடும்.
Very true, very true.
அதனாலதான் அவங்க அப்படி ஒரு டெரர் முகத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. பட் நல்ல வேளை எனக்கு அந்த அன்பான முகம் தெரியும். Thanks அம்மா, லவ் you.
<laughs>
Priya பேசுங்கம்மா.
ஆக்சுவலி அம்மாவோட பொண்ணு பேரும் பிரியா, என் பேரும் பிரியா தான். என்னோட ஃபஸ்ட்டு சீரியலில் எனக்கு அம்மாவா, எனக்கு ஃபஸ்ட்டு சீரியல் போகும்போது vadivukkarasi அம்மா எனக்கு அம்மாவா, ஐயோ அந்த ஒரு இது இருக்கும். பட் ஆனால் அதில் நான் வில்லி, அம்மா வந்து ரொம்ப positive. So I've seen a different அம்மா. அதுக்கப்புறம் எனக்கு காண்டாக்ட் இல்லை. பட் ஆனால் for the past 1 year அம்மா, நான் டெய்லி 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 அவங்க குரலை கேட்பேன்.
காயத்ரி.
ஆமாம், ஏன்னா காயுக்கு கால் வரும், உடனே எல்லாம் அப்படியே கேட்கும்போது I really recollect. என்னை பொறுத்த வரைக்கும் the gem, the sweetest, the sweetheart and such a fantastic human being வந்து அம்மா தான். Because நான் ஃபஸ்ட்டு சீரியலில் பண்ணும்போது இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்டோட பண்ண போகிறோம் நம்ம இருப்போம். ஆனால் அந்த மலையில் நம்ம போயிருந்தோம், பழக்கருப்பையா சார் தான் அம்மாவுக்கு ஹஸ்பண்ட், எனக்கு அப்பாவாக பண்ணாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக ஜீவா ரவி சார் அண்ணாவாக பண்ணாங்க. ஸோ எங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு சீரியல் அது. ஆனால் அம்மா வந்து எங்களெல்லாம் அப்படி ட்ரீட் பண்ணவே இல்லை. எனக்கு இன்னும் அந்த பிக்சர்லாம் இருக்குது. ஸோ எனக்கு அந்த கனெக்டிவிட்டி வந்து அந்த சில சமயம் வந்து நான் அந்த நெகட்டிவ் கேரக்டர் பண்ணும்போது திட்டிருக்காங்க ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், என்ன நடிக்கிற நீ அப்படி. அது ஒரு பாராட்டாக தான் நான் நினச்சேன். Because she knows what to say. Such இந்த மாதிரி ஹியூமன் பீயிங்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு she is a legend, living legend. And எனக்கு இந்த நேரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அம்மா வந்து எனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷம். என்னோட ஃபஸ்ட்டு சீரியலில் ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல. பட் ஆனால் இந்த நேரத்தில் அதை பற்றி சொல்லும் போது, அம்மா முன்னாடி பேசும்போது I'm really so proud. Thank you அம்மா, thank you so much. I love you so much.
So sweet, so sweet,
Actually நிறைய பேசினதில்லை, ஆனால் அப்படியே பேசினதில்லை. பட் ஆனால் நான் டெய்லி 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 உங்களை அட்மயர் பண்ணியிருக்கேன். ஷூட்டிங் டைமில் காயு நானும் பேசும்போது காயு கிட்ட அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பேசுவாங்க. ஸோ ஸ்வீட்ல அவங்க இது இல்லை, நான் கேட்டுகிட்டே இருப்பேன். So I love you so much அம்மா.
தேங்க்யூடா, thank you.
so sweet. Thank you, thank you.
இந்த குட்டி பொண்ணு என்ன பேசி பார்க்கலாம்.
வணக்கம்மா. 45 வருஷம்மா இந்த இண்டஸ்ட்ரியில். நான் அம்மாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது அம்மா வீட்டில். என்னோட டான்ஸ் அம்மா அரங்கேற்றத்துக்கு அம்மா தலைமை தாங்க வந்தாங்க.
அரங்கேற்றம்.
அப்போ குட்டி, அப்போ தான் நான் ஒரு நடிகைன்றதே பார்க்குறேன் அவங்கள. நான் படங்களும் பார்த்ததில்ல முன்ன பின்ன. அம்மா வந்து டான்ஸ்க்கு வந்து என்னை பாராட்டிட்டுலாம் போனாங்க. அதுக்கப்புறமா நடிக்க வந்ததுக்கப்புறம், ஏய் நீ நடிக்க வந்துட்டியா அப்படின்னு அம்மா என்னை கேட்டாங்க. நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன். குடும்பம்லேருந்து உதிரிப்பூக்கள் வரைக்கும் படங்களும் பண்ணியிருக்கேன்.
அம்மா கிட்ட வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க கோவப்படுவாங்க, திட்டிருக்காங்க, கத்திருக்காங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அம்மாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்னா, இது ஒரு குடும்பம், இண்டஸ்ட்ரின்றது ஒரு குடும்பம். அதை நான் அவங்க கிட்ட இருந்து பார்த்து கற்றுக்கிட்டேன். அதனால தான் இந்த ஃபங்க்ஷன்னா நாங்கள் ஓடி வந்தோம்மா. இது வந்து வேற ஒரு இடம் கிடையாது, இது நம்ம குடும்ப ஃபங்க்ஷன். உங்களுக்கு அது பாராட்ட வைக்கணும்னா நாங்கள் பிள்ளைங்க நாங்கள் வராமல் எப்படிம்மா? அந்த சந்தோஷத்தை தான்மா வந்தேன். அதனால உங்கள் வாய்ஸ் எனக்கு போதும். அந்த சந்தோஷமே எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. நிறைய பேர் சொன்னாங்க, ஐயோ அதாவது வீடுனா அம்மா திட்ட தான் செய்வாங்க. எனக்கு அந்த திட்டோன்னு அந்த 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 முகத்தையும் பார்த்துருக்கேன், நான் திட்டும் வாங்கியிருக்கேன், கொஞ்சமும் செஞ்சுருக்காங்க. அம்மா அழுதும் பார்த்துருக்கேன், அவங்க குழந்தை தான் பிரிய சொன்னா. ஏன்னா எங்களுக்கு எல்லா முகமும் தெரியும். அம்மாவோட முகம் பிள்ளைங்களுக்கு தெரியாம யாருக்குமா தெரியும்?
வேற யாருக்கு தெரியும்?
கண்டிப்பானது மட்டும் அம்மா கண்டிப்பான்றது சில விஷயங்களை எங்களை நடைமுறையில இப்படி நடக்கணும், இப்படி நடிக்கணும், இப்படி வரணும், இப்படி பிஹேவ் பண்ணணும்ன்றதை சொல்லி கொடுத்தாங்க. அதை இன்னைக்கும் நாங்க நிக்கிறோம்னா சத்தியமாம்மா.
கண்டிப்பா. Thank you.
I'm really.
கலைஞர் டிவியில பார்த்துட்டேன், பார்த்தேன் பார்த்தேன் சொல்லி கொடுத்ததுல பார்த்தேன்.
ஆனா அது மட்டும் இல்லை, அம்மா வந்து எந்த சீரியலா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ இல்லையோ, எங்க அவுடோரா இருந்தாலும் வாட்ச் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. இந்த சீன்னா, ரூபஸ்ரீ இந்த சீன் ரொம்ப நல்லா பண்ண, ஆனா இந்த வயசுல உனக்கு அம்மா வேஷம் தேவையா அப்படின்னு திட்டுவாங்க. கரெக்டாம்மா?
அப்படி குடுக்குறாங்கம்மா, என்ன பண்றது?
அம்மா ஹலோ, அதை தான் சொல்லிட்டேன், கூடுமோன்னு சொல்லியாச்சு. அவங்க அம்மா நீங்க பண்ணாத உங்க அம்மா திட்ட மாட்டாங்களா?
இல்லை, அடுத்த சீரியல் ஹீரோயினா தான்.
ஐயோ, இது வேற ஷோ ஆயிடும் போல இருக்கே. கொஞ்ச நாள்ல தமிழிசை மேம் வேற வந்திருக்காங்க, நம்மளாம் கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்கலாம்.
அம்மா, அடுத்த சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணி எங்களால ஹீரோயினா போட்டுருங்கம்மா.
ப்ரொடியூஸ் பண்ணவங்களாம் அங்க உட்காந்துருக்காங்க, அவங்களே அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம்.
இல்லம்மா
நான் ஏதோ ஒரு செவனேன்னு பண்றேன், விட்டுருங்க என்ன.
இல்லம்மா, அதாவது நிறைய முகங்கள் அவங்க பார்த்த நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொன்ன மாதிரி நிறைய கத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா நல்ல விஷயங்கள் தான்மா எல்லாமே, ஒன்றும் தப்பு இல்லைம்மா.
எல்லாரும் சேர்ந்து நடிப்போம்,
நிச்சயமாம்மா, அதுதாம்மா நம்மளோட குடும்பம், நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட லைஃபே இதுதாம்மா. இதை தவிர நம்ம என்னம்மா செய்ய போறோம்?
வேலை பார்ப்போம்.
ஆமா நிச்சயமாம்மா, அதுல சந்தோஷம். இந்த விழாவில் நாங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு உங்ககிட்ட பார்த்து ஆசீர்வாதம் வாங்கலாம். ஹாப்பி ஹாப்பிம்மா, ரொம்ப சந்தோஷமா. Thank you.
So அம்மாவோட ட்ராவல் வந்து ரோஜாலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. ரோஜாவில் ஷாம்லிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரும்போது ஆக்டிங் பற்றி ஒன்றுமே தெரியாது, ஆங்கரிங் மட்டும்தான் பண்ணுவேன். ஸோ சன்னில் ஷோ பண்ணிட்டு ஆக்டிங்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மா கூட தான் வந்து ரோஜாவில் வந்து சீன் பண்ணுறேன். சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாரும் பயங்கரமாக பயப்பட்டாங்க. எனக்கும் உள்ள கொஞ்சம் நடுக்கம் இருந்துச்சு, எப்படி என்ன எப்படி பண்ண போகிறோமோ. ஆனால் அம்மா வந்து எல்லாமே A to Z எல்லாமே வந்து சொல்லி கொடுத்தாங்க. So acting wise first first நான் வந்து பண்ணதே வந்து அது அம்மா கூட தான். ஸோ ரொம்ப ஹாப்பிங்கம்மா, super happy to be here. இன்னும் நீங்கள் வந்து இதெல்லாம் ஸ்டாப் பண்ணாமல் எங்களுக்காக எல்லாருக்காகவும் வந்து இதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத எங்க எல்லாரோட ஆசை.
நோ ஸ்டாப், STOPயே கிடையாது வாழ்க்கையில, எல்லாம் கண்டினியூவா பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆ ஆமா.
வேலை கொடுக்கலன்னா கொடுங்கன்னு கேட்டுற வேண்டியதுதான்.
Thank you அம்மா.
தேங்க்யூடா கண்ணு.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. போதுமா?
Oh, thank you, thank you so much. And all the way வந்திருக்கீங்க எல்லாருமே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஃப்கோர்ஸ் எல்லாருமே வந்தது அந்த பிளெஸிங் வாங்குறதுக்கு தான். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே வந்ததுனால தான் I think it is added more flavours அப்படின்னு சொல்லலாம். So thank you, thank you so much to all of you. Thank you.